உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இந்த ஒரு பதிவுல ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை பார்க்க போறோம். என்னன்னா, 5 கிரகங்கள் ஒரே இடத்தில் கூட போகிறது. 5 கிரகங்கள். நீங்க இந்த கட்சியை சேர்ந்த தலைவர் இவர், இந்த கட்சியை சேர்ந்த தலைவர் இவர், இந்த கட்சி தலைவர் இவர், இந்த கட்சி தலைவர் இவர், ஒரே மேடையில உட்கார வைங்களேன் பார்ப்போம். எவ்வளவு பெரிய கஷ்டங்கிறது. உங்க இவரோட கொள்கை வேற, இவர் கொள்கை வேற, இவர் கொள்கை வேற. ஆனா எல்லாருமே டான். இப்போ இவங்களுக்கு மரியாதை பண்ணி, இவங்களுக்கு மைக் கொடுத்து, இவங்களை பத்திரமா காரை வச்சு அனுப்பி வீட்டுக்கு அனுப்புறதுக்குள்ள ஏன்டா நிகழ்ச்சி நடத்தணும்னு ஆயிரும். அவ்வளவு கஷ்டம். ஒரு சாதாரண மனிதர்கள் 5 வேறுபட்ட துருவங்கள் சேர்ந்து இருக்கிறதே இவ்வளவு பெரிய கஷ்டம்னா, அப்போ 5 கிரகங்கள், 5 பேரும் 5 விதம். அதனாலதான் சொல்றது நவ கிரகம். ஒன்னொன்னும் ஒரு ஒரு விதம். இது ஒரு விதம்னா அது ஒரு விதம், அவர் ஒரு விதம்னா இவர் ஒரு விதம். இவருக்கு பிடிச்சது அவருக்கு பிடிக்காது, அவருக்கு பிடிச்சது இவருக்கு பிடிக்காது. இவர்கள் 5 பேரும் ஒரு இடத்துல இருந்தா என்ன மாற்றம் ஏற்படும்? இந்த உலகம் எத்தனை பெரிய பிரளயத்தை சந்திக்க போகிறது? இந்த உலகம் யார் யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது? இந்த உலகத்துல எத்தனை பேருக்கெல்லாம் கல்யாணம் ஆக போகுது? யார் யாருக்கெல்லாம் வேலை கிடைக்க போகுது? என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகிறதுங்கிறத ராசி ரீதியாக பார்க்கிறோம். மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த 5 கிரக இணைவு எப்படி இருக்க போகிறது? அடாடாடாடாடாடாடா. ஒரு மனுஷன் இப்படி பேர் எடுக்கக்கூடாது சார். நீங்க நினைக்கிறீங்க வாழ்க்கை அடுத்த நொடி என்ன நடக்கும் என்று தெரியாத அற்புதம் தான் வாழ்க்கை. நடிப்பு அரக்கன் திரு திவாகரா, அவரை பார்த்து நான் வியக்கிறேன். ஒரு வாட்டர்மெலன் கிங் அவரு. ஒரு வாட்டர்மெலன் மாதிரி ஒரு ஜோக் அப்படி பண்ணார். மிஸ்கின்லாம் சமீபத்துல கூட திட்டினார். நான் அதெல்லாம் வன்மையா கண்டிக்கிறேன். ஏன் திட்டுறீங்க? அவனுக்கு என்ன முடியுதோ அதை தான் அவன் செய்யறான். திறமை உள்ளவனுக்கு திறமை உள்ளவன் பார்க்கறான், பழிச்சுக்கிறான். இதுல பெரிய கலைஞர், சின்ன கலைஞர், நடு கலைஞர், மீடியம் கலைஞர்னு யாராவது இருக்காங்களா என்ன? எல்லாமே கலைதாங்க. ஏன்னா உங்களுக்கு 10ஆம் வீட்டுல இத்தனை கிரகங்கள் வரும்போது எவனை வேணா வம்புழுக்கலாம். நீங்க போர் அடிக்குதுன்னு வம்புழுக்கலாம். அப்படி சும்மா ஃபன் பண்றதுக்காக யாரையாவது கூப்பிடலாம். உங்களோட பழைய எதிரி யாராவது இருந்தா அவனை கூப்பிட்டு எனக்கு போர் அடிக்குது ஒரு 50 தோப்புக்காரன் போடு நான் பார்க்கணும் அப்படிங்களாம். அந்த மாதிரி ஒரு நல்ல நேரம் மிதுன ராசிக்கு. மிதுன ராசிக்காரர்கள் 10ஆம் வீட்டில 5 கிரகங்கள் ஒன்றாக சேர்ந்திருக்கிறார்கள். சூரியன் இருக்கிறார். சூரியனோடு புதன் சேர்ந்து புதாதித்ய யோகம் உண்டாயிருச்சு. சுக்கிரமித்திரன் ராகு சேர்ந்துட்டாரு, 5 கோடி யோகாதிபதி. இந்த பக்கம் என்னடான்னா சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி 10ல இருக்கார். மாபெரும் புகழ். நான் எப்போ சொன்னேன் ஜோசியம், மிதுன ராசிக்காரர்கள், மீன ராசிக்காரர்கள், தனுசு ராசிக்காரர்கள் எல்லாம் மாபெரும் புகழை பெறப் போகிறீர்கள். மாபெரும் புகழை நீங்க பெற போறீங்க. மிதுன ராசிக்காரங்களை யாரை கேட்டாலும் தெரியுங்கிற மாதிரி ஆயிருவீங்க.
சார் நீங்க எப்படி ஃபேமஸ் ஆகுறீங்கிறத பத்தி தேவையே இல்லை சார். உங்களுக்கு நல்ல நேரம் வந்துருச்சுன்னா நீங்க ஃபேமஸ் ஆயிருவீங்க. இன்னைக்கு நீங்க சம்பாதிச்சீங்களா இல்லையா? காலையில எந்திரிச்சு இன்னைக்கு சம்பாதிச்சீங்களா இல்லையா? அவ்வளவுதான் கேள்வி, அவ்வளவுதான் கேள்வி. புரியுதுங்களா? நீங்க சம்பாதிக்க போறீங்க. இனிமே மிதுன ராசிக்காரர்கள் காட்டில் மழை அப்படியே கூரை பிச்சுட்டு கொட்ட போகுது. நீங்க சும்மா இருந்தா கூட கிளையண்ட் 10 பேர் வீட்டு வாசல்ல நின்று என்ன ஃபர்ஸ்ட் அட்டன் பண்ணுங்க, என்ன ஃபர்ஸ்ட் அட்டன் பண்ணுங்கன்னு வரிசையா வந்து நிக்க போறான். எனக்கு தியானம் சொல்லிக் கொடுங்க, எனக்கு யோகா சொல்லிக் கொடுங்க, எனக்கு மெடிடேஷன் சொல்லிக் கொடுங்க. ஐயோ பேக்கரி டெவலப் பண்ண நான் டெவலப் பண்ணேன், பண்ணு வேணும் பஜ்ஜி வேணும்னு ஒரே போகணும். ஏன்னா நான் பெரிய அம்பானி தம்பி கும்பானி, இதெல்லாம் எனக்கு தெரியாதான்னு இந்த ஊர்லாம் எனக்கு நல்லா தெரியும். இவங்கள்ட்டெல்லாம் ஒரு பிரச்சனை இருக்கே, நான் சொல்லக்கூடாதுன்னு பாக்குறேன். யூடியூப் கைட்லைன்ஸா போச்சே, இது கம்யூனிட்டி கைட்லைன்ஸுங்கிறதுனால அமைதியா இருக்கேன். காரைக்காலில் 12 மணிக்கு என்ன பண்ணுவாங்கன்னு உங்களுக்கே தெரியும். பாண்டிச்சேரியில் 12 மணிக்கு என்ன பண்ணுவாங்கன்னு உங்களுக்கே தெரியும். போன் அடிச்சா போன் பண்றது, போன் பண்ணி குருஜி விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்குன்னு கேட்கறது. 12 மணிக்கு பார்ட்டி முடிஞ்சிருச்சான், அதனால அது செலிப்ரேஷனுக்காக போன் பண்றாங்க. ஓ உனக்கு ஒரு மனசாட்சி இல்லை, நான் இப்போ ஏன்டா படுத்தேன். ஸோ அப்போ இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு அவ்வளவு நல்ல நேரம். உண்மையிலே சொல்றேன், இது வரைக்கும் நான் அப்படி கஷ்டப்பட்டேன் அப்படி கஷ்டப்பட்டேன். 5 கிரக இணைவு, எவனுக்கு ஊர்ல உலகத்துல பிரளயம் வருது, சுனாமி வருது. இந்த 2024 இந்த நிறைய ஜோதிடர்கள் இங்க சுத்திட்டு இருக்கான். 2024 கடல் வந்து முழுகு போகுது, உலகம் அழிய போகுது, டால்பின்லாம் வாசல்ல வந்து விளையாடலாம், லூசு போய் உலகம் ஃபுல்லா இருக்கான். நான் அப்பயே சொன்னேன், அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, சும்மா பீதி கொடுக்குறானுங்க. அதே மாதிரிதான் அப்படியே ஒரு பிரளயம் வந்து உலகமே அழிஞ்சா கூட மிதுன ராசிக்காரன் கப்பல் மட்டும் ஓடும் சார். நீங்க மட்டும், உங்களுக்கு மட்டும் ஓடும். அது அது சில பேருக்கு பார்த்தீங்கன்னா, என் ஃப்ரெண்டுக்கு பக்கத்து வீட்டுல நடந்தது. என் ஃப்ரெண்டு செத்து போயிட்டான். உண்மையிலே என் ஃப்ரெண்டு பக்கத்து வீட்டு ஃப்ரெண்டு செத்து போயிட்டான். செத்து போன உடனே அவங்க அம்மா, நான் வந்து சோகமா போனேன் அவங்க வீட்டுக்கு. உண்மையிலே சோகமா போனேன் சார். என் ஃப்ரெண்டு இல்லையா, அது இப்போ ஃப்ரெண்டு கிடையாது, என் கூட 3ஆம் கிளாஸ் படித்தவன். எனக்கு இப்போ 42 வயசாச்சு. சரி ஏதோ பழைய ஃப்ரெண்டு அப்படிங்கிறத 3ஆம் கிளாஸுக்கும் இப்போ 42 வயசுக்கு என்ன சம்பந்தம்? எத்தனை வயசு டிஃபரன்ஸ் வச்சு பாருங்க. சரி பரவாயில்ல, 32 வருஷத்துக்கு முன்னாடி என் ஃப்ரெண்டு அவன் அப்படின்ட்டு நான் போறேன். 32 வருஷத்துக்கு முன்னாடி நான் அந்த போட்டோ மட்டும்தான் ஞாபகம் இருக்கு. அப்போ போறோம், இருந்தாலும் ஒரு மரியாதைக்கு போறோம். அப்போ அவங்க அம்மா என்னை கூட்டு போய், என்னை கையோட கூட்டு போய் இப்படி கூட்டு போகுது. கூட்டு போயிட்டு, பாருடா பாரு, உன் ஃப்ரெண்டு வந்திருக்கான் பாரு, இங்க வா பாருடா பாரு, இப்படி படுத்திருக்கியே, உன் ஃப்ரெண்டு வந்திருக்கான் பாருடா. ஏப்பா தம்பி நீ உயிரோட நிக்கிற, ஆனா என் பையன் செத்துட்டான் பாத்தியா அப்படின்னாங்க. எனக்கு ஒரு மாதிரி கருக்குன்னு ஆகுது. இப்ப என்ன சொல்லுது இந்த கிழவியே, நீ இப்ப கல்லு குண்டு மாதிரி இருக்கியே, அங்க பாரியா என் பையன் செத்துட்டான், உனக்கெல்லாம் ஏதாவது ஆகாம இருக்க, ஆனா என் பையன் செத்து. யோ நம்ம தெரியாம இங்க வந்துட்டோம். அவங்க ஒண்ணும் தப்பா சொல்ல, பாவம் வேதனையில அழுகுறாங்க. ஆனா அது உங்களுக்கு சொல்ல தெரியல. நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா சுத்திட்டு இருந்த பசங்களாச்சே, இப்படி விட்டுட்டு போயிட்டானே அப்படின்னு சொல்றத அவங்க எப்படி சொல்றாங்கன்னா, நீயும் கூட சேர்ந்து போக வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. கேட்கிற நமக்கு இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தா நம்மளையும் நமக்கும் இங்கேயே பக்கத்திலே படுக்க போட்டு கட்டி தூக்கிட்டு போயிடுவாங்க போல இருக்கே, இங்கேருந்து ஓடி போயிடலாம். அந்த மாதிரி மிதுன ராசிக்காரங்களுக்கு எவன் செத்தாலும் சரி, எவன் இருந்தாலும் சரி, உங்க இட்லி கடை மட்டும் ஓடும். கொரோனால பாத்தீங்கன்னா சில கடை மட்டும் ஓடிச்சு பார்த்தீங்களா இல்லையா? அந்த மாதிரி உங்களுக்கு உங்க கடை மட்டும் ஓடும் சார். அது உங்களுக்கு மட்டும் ராசி. அப்பதான் பக்கத்து கடைக்காரனுக்கெல்லாம் வயிற்றுச்சலா இருக்கும், இவன் கடை மட்டும் அப்ரூவல் வாங்கிட்டாயா அப்படின்னு. அந்த மாதிரி கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்க சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்களுக்கான யாகங்கள் எல்லாம் செய்து கொள்ளுங்கள். ஒரு விஷயம். ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி மாபெரும் சனிப்பெயர்ச்சி யாகம் நடக்கவிருக்கிறது. அதுக்கு நீங்க புக் பண்ணி உங்களாலான பொருட்செலவை இதற்கு செலுத்தி அந்த யாகத்தில் கலந்து கொள்ளுங்கள். உங்க 10ஆம் வீட்டில் சனி வருகிறார். அரசியல்வாதிகளுக்கெல்லாம் மிக அற்புதமான நேரம், சூரியனோட சேர்ந்த நேரம். சூப்பராக இருக்க போறீங்க. பிளே தமிழ்லாம் நமக்கு டிஜிட்டல் பார்ட்னராக வரப்போறாங்க. நிச்சயம் அந்த யாகத்திற்கு நேரில் வருகை தந்து கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.